திமுக தமிழக வெற்றி கழகம் இடையே ஏற்பட்ட கடும் மோதல், திமுகவுக்கு தக்க பதிலடி கொடுத்த தமிழக வெற்றி கழகத்தினர். என்னப்பா நடக்குது அரசியல் களத்துல அப்படின்னு தானே கேட்குறீங்க. இதை பற்றி வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பேச போறோங்க. முதல்ல ஒரு 3 சம்பவம் என்னடா அப்படின்னா, திமுகவினுடைய தலைமை நிலை பேச்சாளர் எப்பவும் போல நம்ம சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி கிளப்பி விட்ட ஒரு சம்பவம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, அதே கேட்டகரியில இப்போ புதுசா ஒருத்தர் முளைச்சிருக்காரு, ராவணன் சொல்லிட்டு ஒரு மனுஷன். அவரு பேசின பேச்சு அப்படின்றது திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு அடியாகவும் விழுந்திருக்கே அப்படின்னு சொல்லலாம். மூணாவது மேட்ரு என்ன அப்படின்னா, யாருப்பா அது, சிஸ்டரா இல்லைங்க ஒய்ஃபு, கல்யாணம் ஆயிடுச்சா மேரேஜ் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்ட சம்பவம். இந்த 3 சம்பவம் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாகவும் இணையத்தை வந்து கலக்கிட்டு இருக்கக்கூடிய வீடியோவாகவும் இருக்கு. இதை பற்றி தான் நம்ம டீட்டெயில்டாக பேச போறோங்க. இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்களுடைய வீடியோ அப்படின்றது எப்பவுமே வந்து வைரலாகும். அதில் வந்து ஏதோ கட்சிக்காக பேசுறாரு அப்படின்ற மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ சமீப காலமாக பார்த்தீங்க அப்படின்னா, தன்னை பிரபலப்படுத்திக்கணும், தன்னையை வந்து உயர்த்தி கொள்ள வேண்டும், கட்சியில் வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியணும், கட்சியில் நம்ம பெரிய ஆளாகணும் அப்படின்றதுக்காக பேசுகிறாரோ கான்ட்ரவர்சரியாவே அப்படின்ற மாதிரி தான் இப்போ அவருடைய பேச்சு எல்லாமே இருக்கு. புதுக்கோட்டையில் பார்த்தீங்க அப்படின்னா உதயநிதி அவர்களுடைய பிறந்த நாள் பொதுக்கூட்டம். யாரு? உதயநிதி அவர்களுடைய பிறந்த நாள் பொதுக்கூட்டம் வந்து நடக்குது. அந்த கூட்டத்தில் தலைமை கழக பேச்சாளர் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வந்து கலந்துக்கிட்டு உரையாற்றுகிறார். அந்த மேடையில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாவட்ட நிர்வாகிகள் இருக்காங்க, மாநில நிர்வாகிகளும் இருக்காங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா பெண் மூத்த நிர்வாகிகளும் அந்த மேடையின் மீது இருக்காங்க. அந்த மேடையில என்னதான் வந்து என் பாட்டை முப்பாட்டேன்னு சொல்லிட்டு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி எத்தனை கருத்துக்களை பேசியிருந்தாலும் கூட அவர் பேசின ஒரு 2 விஷயம். ஒன்று, என்ன பண்ணுவ, எஃப்ஐஆர் போடுவியா, எஃப்ஐஆர்ல என் கூந்தலுக்கு சமம் அப்படின்னு சொன்ன அந்த ஒரு கிளிப்பு. இவர் சட்டத்தை எந்த அளவுக்கு மதிக்கிறாரு, காவல்துறையை அவ்வளோ அலட்சியமாக பேசுறாரு. இவர் வந்து ஒரு எம்எல்ஏ கிடையாது, ஒரு எம்பி கிடையாது, ஒரு அமைச்சர் கிடையாது, எந்த ஒரு பெரிய ஒரு பொறுப்புல இல்லை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத, எப்படி இந்த ஒரு சாதாரண ஒரு பேச்சாளருக்கு இவ்வளோ துணிச்சல் வந்தது, காவல்துறை இவ்வளோ அலட்சியப்படுத்துறாரு எப்படி அப்படின்ற மாதிரி பல்வேறு விதமான கருத்துக்களும் அவருடைய வீடியோவுக்கு கமெண்ட் மூலமா வந்துட்டு இருக்கு இது போல. ஸோ இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்னொரு விஷயம் தான் மிக முக்கியமான ஒரு மேட்ரு அப்படின்னு சொல்லணும். அவர் பேசுறது என்ன அப்படின்னா, நான் மேடையில் இருந்தாவே வந்து ஸ்டேஜ் வைப்ரேட் ஆகும். அடுத்து ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. இதை வந்து நான் மறைச்சு சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கல. ஏன் அப்படின்னா அவங்க சொன்னதை அப்படியே பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க எந்த அளவுக்கு பேசுறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணுன்றதாக தான். மேட்ரு பண்ணாதான் வந்து குழந்தை பிறக்கும் மற்றவங்க, ஆனால் நான் கண்ணில் பார்த்தாவே பிறக்கும் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. இது நகைச்சுவைக்காக பயன்படுத்தினாரா, தன்னுடைய தற்பெருமைக்காக இந்த வார்த்தையை பயன்படுத்தினாரா அப்படின்றத தாண்டி ஒரு பொது மேடையில், அதுவும் ஆளுங்கட்சியை சார்ந்த ஒரு நிகழ்ச்சி, துணை முதலமைச்சருக்காக நடத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, அந்த ஒரு நிகழ்ச்சியில இது மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு அப்படின்றது எந்த அளவுக்கு அநாகரிகமான ஒரு அரசியல் அப்படின்றத நம்மளே புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்கு. பொதுமக்களும் இதை பார்த்து பல்விதமான ஸோ இவர் இப்படிதான் வழக்கம் போல பேசினாலும் கூட ஏன் இவர் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனமும் முன்வைக்கப்படுதுங்க. அதே நேரத்தில் இது மாதிரி சொற்களை, இது மாதிரி வார்த்தைகளை எந்த இடத்துல பேசினாலுமே தப்பு தான். அது என்ன பொண்ணுங்க இருக்கும் போது பேசுறது, பொண்ணுங்க இல்லாத போது அப்படிலாம் இல்லை, எப்போ பேசினாலுமே வந்து தவறு தான். ஒரு பொதுக்கூட்டத்தில் இப்படியே பேசுறது அப்படின்ற மாதிரி தான் பெரும்பாலும் அவர்களுடைய கருத்தை சோசியல் மீடியாவில் தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த கூட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மிக மூத்த பெண் நிர்வாகி ஒருத்தவங்களும் வந்து அந்த நிகழ்ச்சியினுடைய மேடையில் இருந்தாங்க. அந்த வீடியோ கிளிப்பை பார்க்கும்போது எனக்கு மனசுக்கு சங்கடமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இது மாதிரி அந்த ஒரு விஷயத்தை பேசும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய ஆண் மூத்த நிர்வாகிகள் எல்லாருமே வந்து கை தட்டி சிரிக்கிறாங்க. அதே நேரத்தில் அந்த மூத்த பெண் நிர்வாகி அப்படியே நிற்கிறாங்க. அவங்களால எந்த ஒரு ரியாக்ஷனுமே கொடுக்க முடியல. எவ்வளோ தர்ம சங்கடத்துக்கு, எவ்வளோ மன உளைச்சலுக்கு ஆளானாங்க அப்படின்னு அவங்கள தெரியல. அவங்கள வச்சுக்கிட்டு இது மாதிரி ஒரு பேசுறாரு அப்படின்னா என்ன வந்து ஒரு மேடை நாகரிகம், என்ன ஒரு அரசியல் நாகரிகத்தோட பேசுறாரு அப்படின்றது மிகப்பெரிய ஒரு, இந்த விஷயத்தை பொறுத்தவரையிலும் மிகப்பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி இருக்குங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, விஜய் அவர்களை மிக கீழ்த்தரமாக விமர்சனம் செய்த திமுகவினுடைய மற்றொரு பேச்சாளர் ராவணன் சொல்லிட்டு ஒரு பேச்சாளர். எப்படியா இந்த திமுகவில் இருக்கக்கூடிய பேச்சாளர்கள்லாம் வந்து இதே கேட்டகரியில் இருக்காங்களே, இதுதான் பேச்சாளருக்கான அழகா அப்படின்ற மாதிரியும், ஸோ திமுக தரப்புல இருந்து சொல்றவங்க என்னங்க அப்படின்னா, ஸோ இது மாதிரி பேச்சாளர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு முழுக்க இறக்கி விட்டு பேச விடணுமையா, அப்பதான் வந்து சீமானும் விஜய் வந்து பேச மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. இப்போ கண்டென்ட்டுக்கு வந்துருவோம். என்னடா அப்படின்னா, விஜய் வந்து நீ ஒரு துப்பாக்கி இல்லை, அவர் இல்லை, இவர் இல்லை, நீ வந்து ஒரு போக்கிரி, ஒரு பொம்பளை பொறுக்கி, அதாவது திமுக திராவிட மாடல் போட்ட பிச்சையினாலதான் வந்து உங்க அப்பாவே வந்து இன்னைக்கு தெருவில் நடந்துட்டு இருக்காரு, இல்லை அப்படின்னா உங்க அப்பாவே இல்லை, உன் அரசியல் கரை, அந்த சினிமா கரையரே இல்லை, நீ ஒரு பொம்பளை பொறுக்கி அப்படின்னு சொல்லி மிக கடுமையாக தனிப்பட்ட முறையில விஜயை விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அதை விட கொடூரமா மிகவும் தரக்கெட்ட கீழ்த்தரமான வார்த்தைகளை சீமானை வந்து அந்த ராவணன் அப்படின்ற பேச்சாளர் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க. என்னடா அப்படின்னா, இதை நான் அப்படியே சொல்லணும்னு நினைக்கிறேன். டேஷ் மகன், ஏசி மகன், சீமான் வந்து அது மாதிரி ஒரு மகன், நீலாம் பேசுறதுக்கு உனக்கு தகுதி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மிக கடுமையா ஒரு தனிப்பட்ட ஒரு பொது மேடையில ஒரு தனிப்பட்ட ஒரு ஆதங்கம், என்னதான் அது நம்ம தனிப்பட்ட விருப்ப வெறுப்பு இருந்தாலும் கூட இது மாதிரி வார்த்தைகளை ஒரு பொதுமக்கள் நேரம் நீ கூடியிருக்கக்கூடிய ஒரு பொதுக்கூட்டத்துல எப்படி இவங்கெல்லாம் பேசுறாங்க அப்படின்னு தெரியல. சீமான மிக கடுமையான அளவுல அது தாய்மையை கேவலப்படுத்தி, ஒரு அரசியல் நாகரிகத்தை கேவலப்படுத்தி, ஒரு தலைவரை வந்து விமர்சனம் பண்ணிட்டாங்க அப்படின்றதுக்காக இவ்வளோ கடுமையாக கீழ்த்தரமாக தரங்கட்ட தனத்தில் வந்து இது மாதிரி பேசக்கூடிய பேச்சாளர்கள் வந்து திமுகவில் தான் இருக்காங்களா, என்னப்பா இது அப்படின்ற மாதிரி மிக கடுமையான ஒரு சலசலப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. இந்த ஒரு விஷயம் அப்படின்றது விஜய் ரசிகர்களையும் கோவப்படுத்திருக்கு. அதே நேரத்தில் சீமானுடைய தொண்டர்களையும் விஜயினுடைய தொண்டர்களையுமே வந்து மிக கடுமையான கோபத்திற்கு ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம் இவங்க ரெண்டு பேர்த்துடைய பேச்சாலையுமே. அதனால இப்போ அவங்களுக்கு அப்படின்றது இந்த ஒரு வீடியோ ரொம்பவே ட்ரெண்ட் பண்றதுக்கு என்ன சொல்றதுன்னா வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது என்னடா அப்படின்னா மூணாவது ஒரு விஷயம், என்னப்பா இது முதலமைச்சரே வந்து இப்படி பேசியிருக்காரு, என்ன என்ன தெரியாம பேசிட்டாருனாலும் கூட அது ஏற்றுக்க முடியாது, இதை போய் நம்ம எப்படி ஏற்றுக்க முடியும், வாய் தவறி வந்துருச்சுன்னாலும் ஏற்றுக்க முடியாது, இது எந்த கேட்டகரியில் எடுத்துக்கிறது அப்படின்ற மாதிரி தெரியல. என்னப்பா இது, யார் இது, உங்க சிஸ்டரா? இல்லைங்க என் ஒய்ஃபு. ஒய்ஃபா, கல்யாணம் மேரேஜ் ஆயிடுச்சா அவங்களுக்கு அப்படின்னு கேட்ட இந்த ஒரு வீடியோவை விஜய் தரப்புல இருந்தும் சரி, தவெக தரப்புல இருந்தும் சரி, இந்த பக்கம் சீமான் தரப்பு, நாம் தமிழர் கட்சி தரப்புல இருந்து ரெண்டு பேருமே வந்து வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதாங்க இப்போ சமூக வலைதளத்துல பரவலாக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு சம்பவமா இருக்கு. ஸோ இது மாதிரி பேசக்கூடிய பேச்சாளர்கள் திமுகவிற்கு அது ஒரு பலத்தை ஏற்படுத்துமா, இல்லை இதுவே வந்து திமுகவிற்கு ஒரு பலவீனமாக அமையுமா மக்கள் மத்தியில அப்படின்றத நீங்க தான் கமெண்ட்ல சொல்லணும். இப்போ கொண்டது கிளம்புறது நான் சதீஷ், பாய்.